தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்கெல்லாம் விரும்பி சிறையிருப்புக்கு போகல. அது மாதிரி இவங்க சிறையிருப்புக்கு போற அளவுக்கு தப்பும் என்ன பண்ணல. வைராக்கியம் உள்ள வாலிபர்கள், ஆண்டவருக்குன்னா மயிர் இல்லைங்க, உயிரே கொடுக்கிற ஆட்கள்ங்க. இப்படிப்பட்டவங்களும் அவங்க கூட என்ன பண்ண வேண்டியதா இருக்குது, அவங்க கைதாகி என்ன பண்றாங்க, போறாங்க. அதனாலதான் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்கெல்லாம் எங்க பாபிலோன்ல போய் இவ்வளவு வைராக்கியமா இருக்கிறாங்க, அப்ப எருசலேம்ல எப்படி இருந்திருப்பாங்க? பாதகமான இடத்துல போய் நான் முழங்கால் போட்டு மூணு நேரமும் நான் ஜெபம் பண்ணித்தான் ஆவேன் அப்படிங்கிறாங்க. அப்ப எருசலேம்ல எவ்வளவு பக்தி வைராக்கியமா இருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் சிறைகள் கிடையாது, நம்பிக்கை உடைய. நீங்க நம்பிக்கையை உடையவர்களா இருந்தீங்கன்னா நீங்க சிறைச்சாலைக்குள்ள இருந்தாலும் நீங்கள் அரணுக்கு திரும்புவீர்கள். உங்க நம்பிக்கை உங்களை மறுபடியும் அரணுக்கு வர வைக்கும். அரணுக்கு வந்தோடனே என்ன நடக்கும் தெரியுமா? நன்மை கிடையாது, இரட்டிப்பான நன்மை.